நல்ல ஊழியக்காரன் என்றால் என்ன? இயேசு Christ வுக்கு ஊழியக்காரனாய் இருத்தல் அல்லது தேவ ஊழியக்காரன் என்று சொல்லி அர்த்தம். அதாவது தேவனுக்கு ஊழியக்காரன், இயேசு Christ வுக்கு ஊழியக்காரன் தனித்தனியா என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அப்ப இயேசு Christ வுக்கு ஊழியக்காரனா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரனா இருக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். பல இடங்கள்ல பார்ப்பீங்க, இயேசு Christ வுக்கும் தேவன், அது Christ வுக்கும் தேவனுக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்கிற அப்போஸ்தலனாய் இருக்கிற இப்படி எல்லாம் எழுதப்பட்டதெல்லாம் நீங்க வாசிப்பீங்க. ஆனால் விஷயம் என்னவென்று சொன்னார், தேவ ஊழியக்காரனா Christ வின் ஊழியக்காரன் என்று சொல்லி அர்த்தம். நேற்று ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்தேன், யோவான் நிருபத்திலிருந்து, ரெண்டு யோவானா ஒன்று யோவானா எனக்கு தெரியல. அதாவது Christ வை ஏற்றுக்கொண்டால் அவன் பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறான், Christ வை உடையவனாயிருந்தால் அவன் பிதாவையும் உடையவனாயிருக்கிறான். அப்ப ரெண்டு பேர் அல்ல, இவரை ஏற்றுக்கொண்டா ஆக்சுவலா இன்ஃபேக்ட் நீ அவரை ஏற்றுக்கொள்ளுகிற, இவரை அறிக்கை செய்தால் நீர் அவரை அறிக்கை செய்கிற அப்படி என்று சொல்லி அர்த்தம். அதனால்தான் அப்படி எழுதப்பட்டிருக்க ஒழிய ரெண்டு பேரை ஏற்றுக்கொள்றாங்க என்று சொல்லி அர்த்தம் அல்ல. சரியாய் புரிந்து கொள்ளணும். அதே போல இந்த இடத்துல Christ வின் ஊழியக்காரனா தேவனுடைய ஊழியக்காரன், தேவ ஊழியக்காரன் என்று சொல்லி அர்த்தம். Christ வின் ஊழியக்காரன் அல்ல என்று சொன்னால் அவன் தேவ ஊழியக்காரன் அல்ல. சரி, போதிக்கிறவனாய் இருந்தால் போதிக்கிறவனை குறித்து நம்ம எடுத்துக்கொள்வோம். ஏன் போதிக்கிறவனை குறித்து நான் எடுத்துக்கிறேன்? அப்போஸ்தலனை குறித்து, தீர்க்கதரிசியை குறித்து, மேய்ப்பனை குறித்து, சுவிசேஷகனை குறித்து எடுக்கலாம். அப்ப போதகன் என்பது ஒரு தனி ஊழியம். ஆனால் இவர்கள் எல்லாருக்குமே போதிக்கிற ஊழியம் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்போஸ்தலன் போதிக்க வேண்டும், தீர்க்கதரிசி போதிக்க வேண்டும், சுவிசேஷகன் போதிக்க வேண்டும், மேய்ப்பனாய் சபையை நடத்துகிறவன் போதிக்க வேண்டும், அல்லது மேய்ப்பனாய் ஒரு கூட்டத்தை நடத்துகிறவன் போதிக்க வேண்டும். போதகனாய் இருக்கிறவன் போதிக்கிறது மட்டும் அவனுடைய வேலையாய் காணப்படும். அப்ப போதகம் என்று சொல்வது இவர்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கிறதான ஒரு ஜெனரலான ஊழியம். தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது மட்டும். அப்போஸ்தலனுக்கு அதற்கு மேல சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். சபைகளை நிரூபணம், அவன் வந்து பாத்தீங்கன்னா உபதேச கோளாறுகளை சரி செய்ய வேண்டும், இப்படி எல்லாம் காணப்படும். ஆஹ் மேய்ப்பனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பராமரிக்கிறதான வேலைகள் காணப்படும். ஆறுதல் சொல்ல வேண்டும், தன்னுடைய ஜனங்களை நடத்தணும், எப்படி தன்னுடைய ஆடுகளை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவன் அறிந்திருக்க வேண்டும், ஆடுகளின் நிலை என்ன என்பது அவனுக்கு அறிந்திருக்கும். இப்படி எல்லாம் காணப்படுது. அப்ப போதகம் என்று சொல்லி நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இது எல்லாருக்கும் காணப்படுகிறதான ஒரு பொதுவான ஊழியமாய் அது காணப்படுகிறது. சரியா? அப்ப அதனால போதகத்தை குறித்து பார்க்கலாம். போதிக்கிறவனாய் இருந்தால் சத்தியத்தை போதிக்க வேண்டும், சத்தியத்தின் படி போதிக்க வேண்டும். போதகன் இவர்கள் எல்லாருமே எப்படி பண்ணணும்? சத்தியத்தை போதிக்கணும், அதை சத்தியத்தின் படி போதிக்க வேண்டும். சத்தியம் என்கிற பெயரிலே போதிக்க கூடாது, சத்தியம் என்கிற பெயரிலே பொய்யை கொண்டு வரக்கூடாது, சத்தியம் என்கிற பெயரிலே சுய விருப்பங்களை கொண்டு வந்து கொட்டக்கூடாது, சத்தியம் என்கிற பெயரிலே கொடுக்கப்பட்டிருக்கிற மேடைகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. சத்தியத்தை போதிக்க வேண்டும், அது சத்தியத்தின் படி. அது பேசுகிறது உண்மையிலே சத்தியமா என்ன பண்ணணும், வேதத்தின் அடிப்படையிலே அவைகள் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். ஒன்று தீமோத்தேயுல சில வசனங்களை வாசிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று தீமோத்தேயு நான்கு ஆறு.
இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறியவனாகி இயேசு Christ வுக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். இப்ப நல்ல ஊழியனை குறித்து பார்க்கிறபடினால் நான் இந்த வசனத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த வசனத்தை நான் எடுத்துக்கொள்ளும் போது அதற்கு மேலே கீழே இருக்கிற வசனங்கள் ரொம்ப அற்புதமாய் எப்படி ஒரு நல்ல ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறதா இருந்தது. நான் உங்களுக்கும் அதை வைத்து நல்ல ஊழியக்காரனை குறித்து சில காரியங்களை பேச முடியும். அப்ப முதலாவது இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இவைகளை சகோதரருக்கு நீ போதித்து வந்தால் என்ன காரியங்களை போதிக்கணும் என்கிறதுக்கான உதாரணங்கள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாய். அப்ப போதகன் பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் என்ன பண்ணுவான்? அவன் தேறிக்கொண்டே வருவான். காரணம் என்ன? தேவனை குறித்த அறிவு அவனுக்கு பெருகி கொண்டிருக்கும். வேத வார்த்தைகளை குறித்த அறிவு பெருகி கொண்டிருக்கும். இப்ப அவனுக்கு கொடுக்கப்பட்ட காணப்பட்டதான அந்த வெளிச்சம் இன்னும் அதிகமாய் கொண்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான்? அவன் நற்போதகத்துல இன்னும் அதிகமாய் பெருக வேண்டும். போதகன் எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது? அந்த போதகத்துல அவன் குறுகி போகக்கூடாது. அதிகம் அதிகமா என்ன பண்ணுவான்? நற்போதகத்துல அவன் பெருக வேண்டும். அப்ப நற்போதகத்திலும் தேறினவனாக்கி இயேசு Christ வுக்கு நல்ல ஊழியக்காரன். கவனித்துக் கொள்ளுங்க, யாருக்கு ஊழியக்காரனா இருப்பானா? இயேசு Christ வுக்கு நல்ல ஊழியக்காரனா இருப்பானா இந்த போதகன் என்று சொல்லப்படுகிறவன். சரி, அடுத்தது எவைகளை போதித்து வந்தால் என்று சொன்னால், முதலாவது மனுஷ போதனைகளை இனம் கொண்டு விலகும்படி போதிக்க வேண்டும். இப்ப நம்ம ஆறாவது வசனம் வாசித்தோம். மேலே இருக்கிற அந்த ஐந்து வசனங்களை நம்ம வாசிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்றிலிருந்து ஐந்து. ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி, ஓப்பனா வந்து சொல்றாரு, புரிகிற மாதிரி சொல்றாரு. இப்ப நேத்து பார்த்தோம், நம்ம கருத்தை அறிந்து கொள்ளணும், மறை பொருளை அறிந்து கொள்ளணும், அதுக்கு இரண்டு பக்கங்கள் உண்டு, இப்படி எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல. ஆனா சில வார்த்தைகள் ரொம்ப ஓப்பனா ஆண்டவர் பேசுவார். யாரும் வந்து பாமரன் அதை படித்தா கூட வந்து புரிந்து கொள்ளுவான். அப்ப அப்படிப்பட்டதான காரியம் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி அப்படின்னு சொன்னா ஓப்பனா சொல்றாரு, எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு காரியத்தை எளிதாய் தான் சொல்றாரு என்று சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா வேதமே வெளிப்படுத்தப்பட்ட காரியம் தான். ஆனா அநேகருக்கு அது மறைபொருளாய் இருக்கிறது அடுத்த காரியம். என்ன, இப்ப தேவன் மறைபொருளாய் வைத்திருக்கிறது வேற, அதை நம்ம போய் ஆராய்ந்து பார்க்கல. ஆனா வேதம் என்பது வெளிப்படுத்தப்பட்டு கொடுக்கப்பட்ட காரியம். ஆனால் அநேகருக்கு அது மறைபொருளாய் இருக்கிற காரியம் என்ன, இது நான் விளக்கினேன். அந்த வார்த்தைகளுடைய இரண்டாவது பக்கத்தை அல்லது அதனுடைய விசேஷத்தை, அதனுடைய அதர் சைடை வந்து பார்க்க மறந்து போனார்கள். அதை மாம்சத்தின்படி பார்க்கிறார்கள். பிசிக்கலியா என்ன பண்றாங்க, அந்த வசனத்தை பார்க்கிறாங்க. பிசிக்கல் வேர்ல்டு இருக்குதான், ஆனா அந்த வசனத்துக்குள்ள என்ன காணப்படுதுன்னு சொன்னாரு ஆண்டவர் நேத்து, ஆவியும் ஜீவனும் காணப்படுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுத்து வந்து கொன்றுவிடும், எழுத்து கொல்லும். அதை சாதாரண எழுத்தாய் நீ பார்த்து அதை பின்பற்ற விரும்பினா இந்த எழுத்து கொன்னுடும். ஆனா அந்த எழுத்து என்ன சொல்லிக் கொடுக்குது என்பதை பார்க்கிறது தான் சத்தியம். அதுக்குள்ளே காணப்படுகிற சத்தியத்தை அறிந்து கொண்டு என்ன பண்ணணும், கை கொள்ளணும், அதை போதிக்கணும். அதுதான் அடுத்த பக்கம். அப்பதான் நீ முழு வார்த்தையும் எடுத்துக்கொள்ளுகிற, ஆண்டவர் எதற்காக இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை எடுத்துக்கொள்ளுகிற என்று சொல்லி நான் என்ன பண்ண உங்களுக்கு பிரசங்க வேளையில நான் விளக்கி காண்பித்தேன். அப்ப இந்த இடத்துல வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர், பொய்யருடைய மாயத்தினாலே இந்த இடத்துலனா இவர்களும் போதிக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். ஆனா பொய்யாய் போதிக்கிறார்கள். நான் சொன்னேன் சத்தியத்தின் படி போதிக்க வேண்டும், சத்தியத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் ஒப்பு கொடுத்து. அப்ப தவறான உபதேசங்கள் போதகங்கள் என்பது எங்கே ஆரம்பித்து வருகிறது என்று சொன்னால் அது மனிதனிடத்திலிருந்து வெளிப்பட்டால் கூட அதற்கு பின்பாக யார் இருக்கிறாங்க என்று சொல்லி வேத வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் சொல்கிறார் சொன்னால் வஞ்சிக்கிற ஆவிகள் அதற்கு பின்பாக உண்டு, பிசாசு அதற்கு பின்பாக உண்டு. தவறான உபதேசங்களுக்கு பின்பாக பிசாசானவன் உண்டு, வஞ்சிக்கிறதான ஆவிகள் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளணும். வஞ்சிக்கிற ஆவிகள்னா ஏமாற்றுகிற ஆவிகள். அதுதான் உண்மை அப்படின்றது மாதிரி என்ன பண்ணும், அது சொல்லி கொடுக்கும். ஜனங்கள் ஏமாந்து போயிட முடியும். வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. விசுவாசிகளை குறித்து பேசுகிறது, விசுவாசத்தை விட்டு விலகி போவார்னா அப்போ ஒரு காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கள் விசுவாசிகளாய் இருந்திருக்கிறார்கள், தேவனை பற்றி கொண்டு ஜீவித்திருக்கிறார்கள். ஆனால் வஞ்சிக்கிற ஆவிகளுடைய தவறான உபதேசங்களின் நிமித்தமாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாட்களில அநேகர் என்ன பண்றாங்க, விசுவாசத்தை விட்டு விலகி போறாங்க அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. முதல் நூற்றாண்டிலிருந்து இது நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. இப்பதான் அப்படின்ட்டு எடுத்துடாதீங்க. எந்த வேத வார்த்தையும் இன்னைக்குதான் நடக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துடாதீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஆதியிலிருந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்ன சரியாதான் என்ன தொடங்கப்பட்டது ஆதி திருச்சபை. ஆனா உள்ள இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பித்தது. சரி, என்ன சொல்றாரு? உதாரணமாக விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கும். என்ன சொல்றாங்க? முதலாவது சாரி, விவாகம் பண்ணாதிருக்கவும். விவாகம் பண்ணக்கூடாதுன்று போதிக்கிறதான காரியம். விவாகம் வந்து அவசியம் இல்லை, அல்லது விவாகம் பண்ணினதுனால பரிசுத்தத்தை இழந்து விடுவோம், தேவனை விட்டு தூரமா போயிடுவோம். அப்ப நம்முடைய அந்த விவாக வாழ்க்கைய நம்ம ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் அதிக பரிசுத்தமாய் ஜீவிக்க முடியும் என்பதாய் சொல்லிக் கொடுக்கப்படுகிற காரியங்கள். இதை நான் திரும்பவும் சொல்றேன், உதாரணமாய் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல காரியங்கள் உண்டு, நீங்கள் அவைகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேத வார்த்தைகளை படிக்கிறவங்க வேதத்துக்கு புறம்பா என்னென்ன காரியத்தெல்லாம் இந்த நாட்களில செய்ய சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து என்ன பண்ணோம், இவர்கள் என்ன போதகர்கள், வஞ்சிக்கிற ஆவியின் பின் இருந்து இவர்கள் உபதேசங்களை கொண்டு வருகிறார்களா, அல்லது வேத வார்த்தையின் அடிப்படையில Christ விற்கு பின் நின்று இவர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்களா என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப விவாகம் பண்ணாதிருக்க அது பரிசுத்தம் என்று சொல்லி டீச் பண்ணப்படும் என்று சொன்னால், அல்லது குடும்ப வாழ்க்கை நடத்துகிறவனை காட்டிலும் விவாகம் பண்ணாதிருக்கிற ஸ்திரீயோ புருஷனோ அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டவர் ஆதியிலிருந்து ஏற்படுத்தி வைத்த காரியத்துக்கே விரோதமா என்ன பண்றோம், அப்படி ஒரு திங்கிங் வருது. சரி, விவாகம் பண்ணாதிருக்கிறது தவறல்ல, பவுல் சொல்லுகிறதை போல.
அது ஒரு வரம். அப்படிப்பட்ட வரம் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அதாவது விவாகம் பண்ணாது இருக்கிறதற்கு ஒரு பலன், உன்னுடைய சிந்தையில தவறான எண்ணங்கள் கொள்ளாது இருக்கிறதற்கான பலன், ஒரு வரம் அப்படி ஒரு ஸ்திரீக்கும் ஒரு புருஷனுக்கும் காணப்படும் என்று சொன்னால், அவன் அப்படி இருப்பான்னு சொன்னால் அது ஊழியத்துக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆனால் பவுல் என்னைக்குமே விவாகம் பண்ணாதிரு என்று சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணவே இல்லை. அவர் என்ன சொல்றார்? என்னை போல உங்களுக்கு அப்படி வரம் இருந்ததுன்னா நீங்க இருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி எத்தனை பேருக்கு வரம் இருக்கு? இருக்காது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப விவாகம் பண்ணாது இருக்கும்படியாக டீச் பண்றதான காரியம் அது பரிசுத்தத்தை நோக்கி கொண்டு போகும் என்று சொல்லுகிற காரியம் மிக மிக தவறான போதனை. அப்ப அப்படிப்பட்ட என்னென்னலாம் போதனைகள்லாம் இந்த நாள்ல சபைக்குள்ள கிறிஸ்தவத்துக்குள்ளே காணப்படுகிறது என்று சொல்லி இனம் கண்டுகொள்ள வேண்டும். அப்ப நல்ல ஊழியக்காரனா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா தவறான காரியங்கள் என்னென்னலாம் சபைக்குள்ள வந்து இந்த என்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது, என்னை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது, என் ஆத்துமாவை என்னை பயமுறுத்தி வைத்திருக்கிறது என்பதை இனங்கண்டு கொண்டு விலக்க வேண்டும். அதுல ஒன்று, விவாகம் பண்ணாது இருக்கிறது நல்லது. விவாகம் பண்ணாது இருந்தா பரிசுத்தம் அப்படி என்று சொல்லுகிற காரியம், அல்லது அப்படிப்பட்ட விதையை மனுஷனுடைய மைண்டுக்குள்ள விதைத்து பிரெயின் வாஷ் பண்ணுகிறதான காரியம் ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியம் என்று சொல்றாரு. அதுதான் விவாகம் பண்ணாதிருக்கவும் என்று சொல்லுகிற வார்த்தையில இருக்கு. சரி, விசுவாசிகளுக்கு சத்தியத்தை அறிந்தவர்களுக்கும், விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். ஆலோசனை கூட கிடையாது. தன்னை ஃபாலோ பண்ற ஜனங்களுக்கு என்ன பண்ணுவாங்களாம்? கட்டளை இடுவாங்களாம். இப்படிதான், இப்படி நீ செய்யல அப்படின்னு சொன்னா உன்னுடைய பரிசுத்தத்தை நீ என்ன பண்ணுவ? இழந்து விடுவ. இதை நீ தொட்டனா, இதை நீ ருசி பார்த்தனா, இதை நீ சாப்பிட்ட அப்படின்னு சொன்னா என்ன பண்ண, உன்னுடைய பரிசுத்தத்தை இழந்துருவ, ஆண்டவரை விட்டு தூரமா போயிடுவ, அதுக்கு நீ பரிகாரம் நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, சொல்ல ஆரம்பிப்பார்கள். இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவர்கள் பொய்யர். ஏனென்று சொன்னால் நீங்க கேட்கலாம், அவர்களை தொடாதே ருசி பாராதே என்கிற காரியம் அது நியாயப்பிரமாணத்திலே கொடுக்கப்பட்டது அல்லவா என்று சொல்லி நீங்க ஒரு கேள்வி என்னிடத்துல கேட்கலாம். நியாயப்பிரமாணத்திலே பலிகள் கொடுக்கப்பட்டதுதான், பலவிதமான பலிகள் வந்து இருந்தது. ஏன் அந்த பலிகளை இந்த நாளிலே கொடுக்காம நாம் நிறுத்தி இருக்கிறோம்? ஏனென்று சொன்னால் அந்த பலிகள் எல்லாம் பூரணமானது ஒன்று வருவதற்காக அல்லது Christ வினுடைய பலியை குறித்து காணப்படுவதனுடைய நிழல் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த நிறைவானதான இந்த காரியம் வரும்பொழுது பூரணமான பலி கொடுக்கப்படுவதற்கு முன்பாக அது கொஞ்ச நாட்கள் தற்காலிகமாக மனிதனை வந்து பாத்தீங்கன்னா தேவனை நோக்கி நடத்துவதற்காகவே கொடுக்கப்பட்டவைகள். அப்ப இந்த நாட்களில பூரணமான பலி Christ என்று சொல்லுகிற பஸ்கா அடிக்கப்பட்ட பின்பு இன்னைக்கும் போய் ஆட்டை ஒருத்தன் பலி கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா நீங்க நினைத்துக் கொள்ளுங்க, அது ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஸ்டாப் பண்ணிட்டார், அப்சலேட் பண்ணிட்டார். அது ஸ்டாப் பண்ணிட்டு தான் இந்த பலி உண்டாகிறது. இந்த பலி உண்டான போது அது ஸ்டாப் ஆயிடுச்சு என்று சொல்லி அர்த்தம். அப்ப நான் அதையும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட முடியாதே. அதை போல தொடாதே ருசி பாராதே என்கிற காரியங்களை ஆண்டவர் தான் வைத்திருந்தார். அதற்கு ஒரு காரணம் உண்டு, அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆனால் Christ நமக்காய் பலியான பின்பு இவைகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ கிடையாது. அப்ப அதை வைத்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வசனம் பேசப்படுகிறது. இன்னும் நீ அதை ஃபாலோ, அன்னைக்கு நீ அப்படி செய்வாய் என்று சொன்னால் உன்னை என்ன பண்ணிக்கிற, மற்றவர்களிடத்திலிருந்து நீ விலக்கினவனாய். விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் இருக்கிறதான டிஃபரன்ஸ், பரிசுத்தத்திற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் இருக்கிறதான வித்தியாசம், இதெல்லாம் தான் அதுல தெரிந்து கொண்டு வந்தது. இன்னைக்கு பரிசுத்தம் பரிசுத்தம் இல்லாதது, அவிசுவாசி விசுவாசிக்கின்ற வித்தியாசம் என்ன தெரியுமா? Christ உடையவனாய் மாற வேண்டும். Christ உடையவனாய் மாறினா அவன் விசுவாசி என்று சொல்லி அர்த்தம். Christ உடையவனாய் நம்ம மாறினோம் என்று சொன்னால் பரிசுத்தவான் என்று சொல்லி அர்த்தம், நீதிமான் என்று சொல்லி அர்த்தம். அப்படி வேதம் டிக்ளேர் பண்ணுகிறது, தேவன் டிக்ளேர் பண்ணுகிறார். நம்மளே நீதிமான் என்று நம்ம சொல்லிக்கிறது இல்ல, வேதம் அப்படியா என்ன பண்ணுது, நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்ப இதெல்லாம் ஒரு காரியத்தை குறிக்கிறதற்காக அது வைக்கப்பட்டதா இருந்தது. ஆனா இந்த நாளில அதற்குரிய அர்த்தம் விளங்கின பின்பு, ஓய்வு நாளினுடைய அர்த்தம் என்ன? அது Christ வை குறித்த நிழல். அப்ப அதனுடைய அர்த்தம் விளங்கின பிறகு நான் இந்த நாள் தான் குறிப்பிட்ட நாளை தான் ஓய்வு நாளா வைப்பேன் கிடையாது. அது ஆண்டவருக்குள்ள வரும் பொழுது உண்டாகிறதான அந்த ரெஸ்ட்டை குறிக்குது. அது Christ வுக்குள் காணப்படுகிறது தான் ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லி கொலோசெயர் இரண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். திரும்பவும் அந்த காரியத்துக்குள்ள வருவோம். அப்ப ஸ்தோத்திரத்தோட அனுபவிக்கும்படி படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி போதிப்பார்கள். அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமானால் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்ல. அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். என்னன்னா விசுவாசத்தோட செய்தியா, அதுதான் முக்கியம். நீ நல்ல விருந்து கூட ஆண்டவர் ஏற்படுத்தின பரிசுத்தமான பரிசுத்த விலங்குகளை கூட நீ அடிச்சு சாப்பிடும் பொழுது அதை நீ விசுவாசம் இல்லாம நீ செய்தாய் என்று சொன்னால் அதுல அர்த்தம் கிடையாது. விசுவாசத்தோடு அது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. பவுலோட பேதுருவிடத்துல ஆண்டவர் காண்பிப்பார் இல்லையா, அசுத்தமான மிருகங்கள் சுத்தமான மிருகங்கள் அத்தை எடுத்து அது மேலிருந்து இறங்குகிற தரிசனத்தை காண்பித்து நீ எழுந்து அடித்து புசி அப்படி சொல்வார். அவன் ஆண்டவரே நான் இப்படி எல்லாம் பழக்கப்பட்டவன் அல்ல, நான் ஒரு யூதனாய் வளர்க்கப்பட்டவன், நியாயப்பிரமாணங்களை அறிந்திருக்கிறவன், இப்படி வந்து இதை சாப்பிடலாம் அப்படின்னு எனக்கு போதிக்கலையே அப்படி சொல்லுவான். அவர் சொல்வாரு, தேவன் பரிசுத்தமாக்கினதை நீ அசுத்தம்னு சொல்லாத. நீ யார் அதை சொல்றதுக்கு? நான் தான் அதை ஏற்படுத்தி வச்சிருந்தேன் அசுத்தம்னுட்டு, அதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த நாளில நான் அதை பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன், நீ சாப்பிடலாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப என்னதான் முக்கியமாய் வருகிறது? விசுவாசம். எந்த ஒரு ஆகாரத்தையும் எந்த ஒரு காரியத்திலும் விசுவாசம் வருகிறது. ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேத வசனத்தின்படி இது வந்து அலவுட் என்று சொல்லும் பொழுது வேத வசனத்தின்படி அதை விசுவாசித்து செய்யும் பொழுது அதுல பாவம் வர முடியாது. அதான் இந்த இடத்துல இந்த வசனம் சொல்லி காண்பிக்கிறது. என்னன்னா ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமானால் ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? பாவம் செய்யறதுக்கு ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? நீங்க ஒருவேளை கேட்கலாம், அப்ப எதுனாலும் ஸ்தோத்திரத்தோட பண்ணா அது ஓகேவா? நீ பாவத்தை ஸ்தோத்திரத்தோட பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அது நான் என்னத்தை சொல்வேன்? இப்ப இந்த பாவத்தை எனக்கு முன்னாடி அனுமதித்து இருக்கிறீர், இது பாவம் என்று எனக்கு தெரியும், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரத்தோடு நான் துதியோடு இந்த பாவத்தை செய்கிறேன். செய்ய முடியுமா? சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஒரு மனுஷனுடைய இருதயத்திலே அப்படி தோன்றாது, வாயிலே வராது. அப்ப உனக்கு தெரியும் இது எனக்கு அனுமதிக்கப்பட்டதான காரியம், இதை அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லும் பொழுதுதான் அதை ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளணுமா என்று சொல்லி என்ன பண்ண முடியும், நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அதனால விகற்பமான விதண்டாவாதமான கேள்விகளை நமக்குள்ள என்ன பண்ணாது, கொண்டு வர கூடாது. பார்த்துக்கொள்ளுங்க. ஒன்றும் தள்ளப்பட்டதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். இது வந்து உதாரணமாய் சொல்லப்பட்ட காரியம். இப்படி என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்மை சிறைப்படுத்தும்படியாய் இந்த நாளில கிறிஸ்தவத்திற்குள்ள அல்ல சபைகளுக்குள்ள அல்லது விசுவாசிகளுடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிதான் நீ ட்ரெஸ் பண்ணணும், இப்படிதான் நீ நடந்து கொள்ளணும், இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல காரியங்களை வந்து சபை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. என்ன அப்படின்னா, தேவ வசனத்துக்கு மேலே அவைகள் எல்லாம் வைத்து அவைகள் நம்மளை சிறைப்படுத்தும் என்று சொன்னால் அதெல்லாம் மனுஷ போதனைகள். அது தேவனிடத்திலிருந்து அவருடைய வார்த்தையின் மூலமாக உண்டானதான உபதேசங்கள் அல்ல என்பதை என்ன பண்ணணும், இந்த போதகர்கள் இனங்கண்டு கொண்டு அவைகளை விளக்க யாருக்கு சொல்லிக் கொடுக்கணும், கேட்கிற ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது முக்கியமான காரியம். அப்பதான் நல்ல ஊழியக்காரனாய் இருப்பான் என்று சொல்லி என்ன பண்றாரு ஆண்டவர் சொல்றாரு.